வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாம் தரம் எங்களுடைய தயாசிரி அவர்களை ஒரு மனநோயாளி என்று ரெண்டாவது பாராளுமன்ற உறுப்பினர் கூட பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். அது என்னென்றால் மீண்டும் மீண்டும் சொல்ல தோணுகிற அதான் என்னென்று சொன்னால், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்று சொல்வார்கள். நான் நினைக்கிறேன் இது முதலாம் தரம் அல்ல, இது ரெண்டாவது தடவை தயாசிரி ஜெயசேகர அவர்கள் தொடர்பாக சைக்காட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறது என்று இன்றைக்கு ரெண்டாவது தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் அந்த நடந்த அந்த பிரச்சனையிலே நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னதான் தயாசிரி கமகே என்னை அப்படி சொல்லி நான் சாதாரண வைத்தியனாக என்னால் அதை கடந்து போக முடியும். தெல்லிப்பளை மட்டுமல்ல, அங்கொடை, களுபோவிலை, சாவச்சேரியில் எத்தனையோ மனநோயாளிகளை பார்த்திருக்கிறோம். ஸோ எங்களால் அதை கடந்து போக முடியும். சாதாரணமாக ஒரு ஒரு மனநோயாளி வந்து எங்களுக்கு சொல்லுவார், டாக்டர் உங்களுக்கு பைத்தியம் தானே என்று. நான் சொல்ல, ஓம் பைத்தியம் தான், பிரச்சனை இல்லை, வாங்க இருங்கோ, மருந்து குடிச்சிங்களான்னு சொல்லி கேட்டுட்டு அவர்களை அனுப்புவோம். அது எங்களால் முடிந்தாலும் தயாசிரிக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த நேரத்தில் அவர் இல்லாட்டிலும் அவருடைய பெயரை காப்பாற்ற வேண்டும் என்றது என்னுடைய சாதாரணமான ஒரு மனிதத்தன்மை. ஸோ அது தொடர்பாக நானும் ஹர்ஷ டி சில்வா அவர்களும் இன்று முரண்பட்டு அந்த விடயம் திருப்பி இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் அது தொடர்பாக அவர் இருக்கிற நேரம் கதைப்போம் என்று. ஆகவே இப்படியான ஒரு விடயங்களை நாங்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. முக்கியமாக பாராளுமன்ற சக உறுப்பினரின் பெயரையோ அவரை தனிப்பட்ட ரீதியில் பாதுகாப்பதற்கோ அதற்காக அல்ல பாராளுமன்றம் இருக்கிறது. பாராளுமன்றம் இருப்பது மக்களுடைய பிரச்சனையை கதைப்பதற்காகவும் இவ்வளோ விடயங்கள் கதைக்க இருக்கிறது. ஆனால் இங்கே யாருக்கு விசர் என்பதுதான் பாராளுமன்றத்தில் எனக்கு விசர் என்று சொன்ன எங்களுடைய தயாசிரி அவர்களுக்கு இப்போது இரண்டு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அவருக்கு மீடியா மேனியா என்று சொல்லியிருக்கிறார்கள். அது தவிரவும் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பும்படி கேட்டிருக்கிறார்கள். ஸோ அது சம்பந்தமான வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள். இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே நடந்த ஒரு உரையாடல், மீண்டும் தயாசிரி ஜெயசேகர தொடர்பான ஒரு உரையாடல், கேளுங்கள்.
ඒ නිසා ඉතාම කුඩා කුඩා සිද්ධීන් වලට තමයි ලඝු කරන්නේ. ඉතිහාසයේ අධ්‍යාපනයට වෙන් කරන ලද වැඩිම මුදල මේ අයවැයෙන් වෙන් කරලා තියෙද්දි උදෑසන එක්තරා නීතිඥ මහත්මයෙක් කියනවා අයවැයේ අධ්‍යාපනය සම්බන්ධයෙන් එක වචනයක් නෑ කියනවා.
உங்களுக்கு தெரியும், இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் வரலாற்றிலே இல்லாதவாறு ஒரு பெருமளவான பணத்தை கல்விக்காக செலவிட்டிருக்கிறோம். ஆனால் இன்று காலை ஒரு சட்டத்தரணி எழும்பி சொன்னார், இந்த வரவு செலவு திட்டத்திலே கல்வி தொடர்பாக எந்த வசனமும் இல்லை என்பது அது பொய்.
කුඩාම පාර්ශ්වයන් තමයි මොවුන් මේක අල්ලගෙන තියෙන්නේ. අද විපක්ෂය තරම් කලබල වෙච්ච කෙනෙක් මේ අයවැයට කවුරුවක් නැහැ.
அஹ், எங்களுடைய இந்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கின்ற போது எதிர்க்கட்சி போல அஹ், குழம்பிய எந்த ஒரு எதிர்க்கட்சியையும் இன்று வரை நாங்கள் பார்க்கவில்லை.
ඉතිහාසයේ මම මෙහෙම අයවැය විවාදවල දැකලා නැහැ. මහා දැවැන්ත කලබලයක් තියෙනවා. ඇයි කලබල වෙලා තියෙන්නේ? ගරු මූලාශ්‍ර
அஹ், அஹ், பாராளுமன்றத்தின் கதிரையை அமர்ந்திருக்கும் அஹ், மந்திரி அவர்களே, அஹ், எதிர்த்தரப்பு கட்சி போன்று இதுவரை எந்த ஒரு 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 எதிர்க்கட்சிகளும் எங்களுடைய வரவு செலவு திட்டத்தை பார்த்து வரலாற்றிலே இவ்வாறு மிரண்டு போகவில்லை.
ආණ්ඩුවේ මන්ත්‍රීතුමා ඉතිහාසයේ අපි ප්‍රස්තාව පිළිවෙලක් ඇහුවා. ගහෙන් වැටිච්ච මිනිහට ගොනා යන්න වගේ කියලා එකක් ඇහුවා. දැන් ඒක මේ විපක්ෂයේ කලබල වීමත් එක්ක මං හිතනවා ඒක දැන් වෙනස් වෙලා තියෙනවා. ඒ තමයි පහුගිය ඡන්දයෙන් සෙත්ත පෝච්චි වෙන්න ගෙදර යවපු විපක්ෂෙට අයවැය කෙලමෝලෙන් යන්නාසේ තමයි දැන් උන්ට දැනෙන්නේ.
அஹ், மீண்டும் எதிர்க்கட்சியை சாடுகிறார். என்னென்றால் அஹ், எதிர் தாங்கள் நாங்கள் வைத்திருக்கிற இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்து எதிர்க்கட்சி வந்து மரத்திலிருந்து விழுந்தவனை மாடேறி மிதித்தது போல் அஹ், படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்.
ඒක තමයි දැන් උන්ට දැනලා තියෙන්නේ. නිසා විශාල කලබලයක්. ඒකත් අර උදේ විතරයි. දැන් අර උදේ එක්කෙනෙක් ඉන්නවා දයාසිරි
இவர்களுக்கு காலமை மட்டும்தான் ஒரு பயங்கர அஹ், மிரட்சி இருக்கும். பயந்து போயிருப்பார்கள், அஹ், கத்துவார்கள், குளறுவார்கள். காலமை ஒருவர் இருந்தார் எதிர்க்கட்சியிலே, அவருடைய பேர் தயாசிரி ரத்நாயக்க.
ගරු මන්ත්‍රීතුමා. එයාට රෝගයක් වැළඳිලා තියෙන්නේ. මං දන්න විශේෂඥ වෛද්‍යවරුන්ගෙන් ඇත්තටම ඇහුවා මෙන්න මෙහෙම ලක්ෂණ තියෙන මිනිස්සෙක් පාර්ලිමේන්තුවේ ඉන්නවා, මොකද්ද මේ රෝගේ?
நான் அஹ், தயாரிஸ் தயாசிரி அஹ், ர- அவர்களை பற்றி கதைக்கிறேன். எனக்கு தெரிந்த அஹ், மானஸ் சாரி எனக்கு தெரிந்த அஹ், மனநோய் வைத்தியர்களிடம் நான் கேட்டேன், இப்படி ஒரு வருத்தக்காரர் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறார், அவருடைய வருத்தத்தை என்னவென்று கூறுங்கள் என்று.
ඇත්තටම උන්ට හඳුනා ගන්න බෑ රෝගේ. ඉතින් මට මෙයා ගැන දුක හිතලා මං ඉන්ටර්නෙට් එකට ගිහින් ඒ පාර
அதன்போது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு அது என்ன வருத்தம் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை என்று. அதன் பின்பு நான் அஹ், இன்டர்நெட்டுக்கு சென்று பார்த்தேன், இவருக்கு என்ன வருத்தம் இருக்கிறது என்று.
බැලුවා. බලනකොට මට ඒ රෝගේ අහු වුණා. ඒක හඳුන්වලා තියෙන්නේ M M කියලා. ඒ
அஹ், அதன் பிறகு நான் அஹ், போய் அஹ், இன்டர்நெட்டை அமர்த்தி பார்த்தேன். அங்கே என்னை தே- நான் நான் தேடிய போது கண்டுபிடித்தேன், இவருக்கு இருக்கிற வருத்தம் MM என்று சொல்லுவார்கள்.
රෝගේ M M. ඒක බලනකොට දිගට බලනකොට මීඩියා මේනියා.
அஹ், அந்த MM என்று என்று நான் பார்த்தபோது மீடியா மானியா என்று சொல்வார்கள் என்று சொல்லுகிறார் அந்த அமைச்சர்.
ඒ රෝගේ හඳුන්වන්නේ මීඩියා මේනියා. ඒ රෝග ලක්ෂණ තමයි මයික් එකක් දකින්නකොට කැමරාවක් දකින්නකොට පුටුවේ ඉන්න බෑ. කෑ
அந்த மீடியா மேனியா உள்ளவர்களால் அஹ், மைக் அல்லது கேமராவை பார்க்கும்போது கதிரையில் அமர்ந்திருக்க முடியாது. அவர்கள் எழும்பி கத்துவார்கள்.
ගහන්නමයි හිතෙන්නේ. දැන් නෑනේ. මීඩියා මේනියා නෝ.
இப்போ இல்லை தானே, போயிட்டார். இப்போ மீடியா மீனியா இப்போது இல்லை, போய்விட்டார்.
අර උදේරිංග විතරයි ඉන්නේ. ඉතින් අන්න ඒක නිසා එහෙම එහෙම විපක්ෂයක් තමයි දැන් තියෙන්නේ. ඉතින්
அவ்வாறு அஹ், எங்களுடைய தயாசிரி ஜெயசேகர் அவரை ஒரு மீடியா மேனியா பிடித்தவர் என்று இரண்டாவது பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார்.
ඒක නිසා ඈ ඈ එයාගෙන් බොයලා තියෙන්නේ.
அஹ், டாட்- டாக்டர் அஹ், ஹர்ஷ டி சில்வாவிடம் தான் அது அஹ், தொட்டி இருக்கிற என்று சொல்லி ஹர்ஷ டி சில்வா பற்றி பார்த்து சிரிக்கிறார்கள்.
ඔව්. ඉතින් ඒක නිසා දැන් ඒ එහෙම විපක්ෂයක් තියෙන්නේ. ඉතින් ඊට වඩා මම හිතන්නේ අපි මේ පළල් අර්ථකින් තමයි දකින්නේ. මේ යෝධ ගමනක ආරම්භක මංගල පියවර.
அதன் போது அவர்கள் சொல்றார் அவரிடமிருந்து தான் வந்திருக்கிறது என்று. இதன் பிறகுதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது.
Eighty-two one, any member who has used objectionable words in debate which are improper and unparliamentary. ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී රෝහිණී කවිරත්න මැතිණිය මෙතන නම වෙනස් කරා කියලා අ, රෝහිණී ළමාරත්න කියලා මෙතුමා කිව්වා. මේ කිව්වේ වගකීමකින්ද එහෙම නැත්නම් වෙන මොකක් හරි බලාපොරොත්තු වෙන්ද? කරුණාකරලා ඒක දැනගන්න කියන්නේ
அதன் போது எங்களுடைய ஹர்ஷ டி சில்வா அவர்கள் கேட்கிறார், அஹ், ரோகிணி என்- அஹ், என்று சொல்லப்படுகிறவனுடைய பெயரை நீங்கள் மாற்றி சொல்லியிருக்கிறீர்கள், உண்மையாகவே இது அஹ், மாறி சொல்லப்பட்டதா அல்லது உண்மையாகவே சொல்லப்பட்டதா என்பதை கருணாகரா அஹ், தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்கிறார்.
මොකද? මම දන්න විදිහට රෝහිණී කවිරත්න ගරු මන්ත්‍රීතුමිය නම වෙනස් කළා නෑ. මෙතුමාට කිසිම අයිතියක් නෑ එතුමිය නම වෙනස් කරා කියලා කියන්න.
அதன் போது நான் சொல்லுகிறேன், அஹ், ரோஹிணி அவர்கள் தன்னுடைய பெயரை இதுவரை மாற்றவில்லை, ஆகவே இவருக்கு ஒரு உரிமையும் இல்லை அவருடைய பெயரை சம்பந்தமாக கதைப்பதற்கு.
ගරු ගරු නියෝජ්‍ය ඇමතිතුමා.
අහගෙන හිටියනම් මම කිව්වේ රෝහිණී කවිරත්න කියලා කෙනෙක්. එතුමා මන්ත්‍රීතුමා කියලා කිව්වේ නෑ. රෝහිණී කවිරත්න කියලා කෙනෙක්.
அதன்போது நான் சொன்னேன், ரோஹிணி கவிரத்தின என்பவரை பற்றி தான் கதைத்தேன், பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை என்று நான் சொல்லவில்லை என்று சொல்கிறார்.
මම හිතාමතා පර්පස්ලිම තමයි කිව්වේ. මම කතාව දැනගෙන තමයි කිව්වේ රෝහිණී කවිරත්න කියලා කෙනෙක් වෙනස් කරලා පත්‍රයේ තිබුණ දැක්කා කියලා. ඒක ඔයාලා කෙනාට අදාළ
அதன்போது நான் பர்சனலியாக திட்டமிட்ட ரீதியில் தான் சொல்கிறேன், அஹ், ரோஹிணி கவிரத்ன என்பவருடைய பெயர் அஹ், பெயர் மாற்றப்பட்டுள்ள என்று பே பத்திரிகையில், அதாவது வந்து பேப்பரில் உள்ளது என்று. அஹ், ஆனால் நான் அஹ், அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவில்லை.
නම් ඒක මට අදාළ නෑ.
எனக்கு அதில் சம்பந்தம் இல்லை.
ඔව් මන්ත්‍රීතුමා, ඔව්.
ඔස්තාර් කියලා නමකුත් කිව්වා.
මම මගේ පක්ෂයේ මන්ත්‍රීවරයා පිළිබඳව කරපු අසත්‍ය ප්‍රකාශයක් පිළිබඳව මට අයිතිවාසිකමක් තියෙනවා කතා කරන්න. මම
எனது கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக பிழையான கூற்றொன்றை சொன்னார். அது தொடர்பாக கதைப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது.
පක්ෂයේ ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරයෙක්. මගේ මගේ කණ්ඩායමේ මන්ත්‍රීවරියක්ට අපහාස කරන එක සුදුසු නෑ. රෝහිණී කවිරත්න කියලා අපි කවුරුත් දන්නේ අපේ ගරු රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීතුමිය මාතලේ දිස්ත්‍රික්කේ. කරුණා
ஆஹ் என்னுடைய ப கட்சியில் இருக்கும் ரோகிணி கவிரத்ன என்பவர் என்பவரை எல்லாருக்குமே தெரியும். மாத்தளை டிஸ்ட்ரிக்டில் இருந்து வந்திருக்கின்ற ரோகிணி கவிரத்ன அவர்கள், அவர்களுடைய பெயரை இவ்வாறு மாற்றி சொல்வது சரியான பிழை. உடனடியாக அதை மாற்ற சொல்லி கேட்கிறார்.
ඉල්ලා අස් කරගන්න, කරුණා කරලා ඉල්ලා අස් කරගන්න.
தயவு செய்து அதை அகற்றுங்கள்.
කරුණා කරලා ඉල්ලා අස් කරගන්න. ඕගොල්ලන්ට කට තිබ්බ පළියට ඔහොම මිනිස්සුන්ට අපහාස කරන්න බෑ ගරු මන්ත්‍රීතුමා.
அதன்போது அவர் பேசுகிறார், உங்களுடைய வாயிருப்பதற்காக அஹ், ப- பாராளுமன்ற உறுப்பினர்களின் அஹ், பெயரை கெடுப்பது உங்களால் இயலாது என்று பேசுகிறார்.
ඔයා නෑ නෑ ඔබතුමාලාට එහෙම අපහාස කරන්න බෑ.
ගරු ගරු ඇමතිතුමා.
අපි අහක්
உங்களால் அப்படி செய்ய முடியாது.
අපහාස කරේ නෑ කෙනෙක් කියලා කිව්වේ. කෙනෙක් කියලා කෙනෙක් කෙනෙක්
அஹ், நான் அவரை அஹ், பெயரை கெடுக்கவில்லை என்ற ஒருவர் என்று தான் சொன்னேன் என்று சொல்லுகிறார் இவர்.
කියන එක ඔයා හොඳට කතාව අහන්න.
நீங்கள் போய் வடிவாக கேட்டு பாருங்கள்.
ඔයා හොඳට කතාව අහන්න. ඔයා හොඳට කතාව අහන්න.
හොඳයි හොඳයි හොඳයි.
මම එකඟයි කතාව අහන්න. කතාව අහන්න ඔයා.
නිශ්ශබ්ද වෙන්න, නිශ්ශබ්ද වෙන්න, නිශ්ශබ්ද වෙන්න. මේ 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 වාක්‍ය හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත් කිරීමට අවශ්‍ය නම් හෙට ඒ සඳහා අවශ්‍ය කටයුතු අපි සාකච්ඡා කරමු.
அதன் அவர் சொல்கிறார், இந்த வசனத்தை ஹன்சாட்டிலிருந்து ந- அகற்றுவதற்கு தேவையாக இருந்தால் நாளை இதை அகற்றுவதற்கு அஹ், நாங்கள் முடிவெடுப்போம் என்று.
හරි, point of order, sir. Point of order, sir. You keep quiet, man. You just keep quiet and sit down. You have been
அதன்போது ஹர்ஷ டி சில்வா அவர்கள் பே பேசுகிறார். பாயிண்ட் ஆஃப் ஆர்டர், எனக்கு முக்கியமான பாயிண்ட் ஒன்று இருக்கிறது கதைப்பதற்கு, வாயை மூடிக்கொண்டு இரு இருடா என்று பேசுகிறார்.
හරි, දැන් නිශ්ශබ්ද වෙන්න. දැන් නිශ්ශබ්ද වෙන්න. අපේ
හරි, no, no, I, I point of order.
ඊළඟට
I have a point of order. I'm on a, I'm standing on a point of order. I'm on a point of order. I'm on a point of order.
ඔව් මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායක සභාපතිතුමා බොහොම ස්තුතියි. ඔබතුමාට ගරු කරනවා. මොකද මේ ඔබතුමා ඉන්නේ ආණ්ඩු පක්ෂයේවත් විපක්ෂයේවත් නෙමෙයි. අපි ඔක්කොගෙම වගකීම තියෙන ඔබතුමා ගාව. ඔබතුමා ගත්ත තීරණය හරි. ඔබතුමාට ස්තුතිවන්ත වෙනවා. පොඩ්ඩක් ඉන්න. තව එකක් තියෙනවා.
නෑ නෑ අපි අපි අපි
බොරු කියනවා කියලා පොඩ්ඩක් ඉන්න ගරු කතානායකතුමා.
අපි අපි හෙට කතානායකතුමාට කතා කරලා මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡා කරලා තීරණයකට එමු.
அதன்போது ஹர்ஷ டி சில்வா அவர்கள் சொல்கிறார், மிகவும் நன்றி, உண்மையாகவே நீங்கள் அஹ், ஆளும் கட்சிக்கோ எதிர்க்கட்சிக்கோ உரியவர் அல்ல, நீங்கள் பொதுவானவர். ஆகவே நீங்கள் எடுத்த இந்த தீர்மானத்துக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். கொஞ்சம் இருங்கள், என்ன ஒன்றும் இருக்கிறது கதைப்பதற்கு என்று சொல்லும்போது அஹ், கதாநாய சபாநாயகர் அவர்கள் சொல்லுகிறார், அஹ், அஹ், இது சம்பந்தமாக நாளைக்கு நாங்கள் டிசைட் பண்ணுவோம் என்று.
නෑ ඔබතුමා තීරණය ගත්තා. ආයෙක වෙනස් කරන්න එපා. ඔබතුමා කිව්වා නෑ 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 ඔබතුමා කිව්වා හැන්සාඩ් එකෙන් ඉවත් කරනවා කියලා.
නෑ නෑ
ආයෙ කතා කරන්නේ නෑ.
அதன்போது ஹர்ஷ நாணயக்கார சொல்கிறார், இல்லை நீங்கள் சொன்னீர்கள் கன்சார்டிலிருந்து நீக்குவோம் என்று, ஆகவே வேறு முடிவு எடுக்க முடியாது, கன்சார்டிலிருந்து நீக்கித்தான் ஆக வேண்டும் என்று.
හොඳයි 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 අපි සලකා බලන්න
නෑ නෑ
நாங்கள் அதை
තීරණය කරමු.
සලකා බලන්න කිව්වේ නෑ.
பார்க்கிறோம் என்று சொல்கிறார்.
ඔබතුමා කිව්වා.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ඔබතුමා කිව්වා ඉවත් කරනවා කියලා.
මෙහෙමයි. දැන් මේ මේ අපිට අපිට මේ විවාදයේ කටයුතු ගෙන යාමට අවශ්‍ය වෙනවා.
ඔබතුමා යන්න ඔබතුමා ඔබතුමා කිව්වා ඉවත් කරනවා කියලා. ඒ ඔබතුමා කිව්වා ඉවත් කරනවා කියලා.
ඒ නිසා
நீங்கள் சொன்னீர்கள் அதை மாற்றுவோம் என்று, ஆகவே செய்ய
ඔබතුමා ඉවත් කරනවා කියලා දැන් වෙනස් කරන්න බෑ.
අපි අපි ඉවත්
வேண்டும்.
එහෙම කරන්න බෑ.
இயலாது இயலாது,
එහෙම බොරු
නෑ නෑ
அப்படி செய்ய முடியாது.
කියන්න අයිතියක් නෑ.
அவர்களுக்கு உரிமை இல்லை இப்படி கதைப்பதற்கு.
මන්ත්‍රීතුමා නිශ්ශබ්ද වෙන්න, නිශ්ශබ්ද වෙන්න, නිශ්ශබ්ද වෙන්න. මම මම රෙකෝඩ් රෙකෝඩ් එක බලන්න. කතා කරන්නට ඉවත් කරන්නට අවශ්‍ය නම් සාකච්ඡා කරනවායි කියන කාරණයි කිව්වේ.
அதன்போது நான் சொன்னேன், அதை அகற்றுவதற்கு தேவை ஏற்படின் அது சம்பந்தமாக நாங்கள் கதைப்போம் என்று தான் சொன்னேன் ஒழிய அகற்றச் சொல்லி சொல்லவில்லை.
නෑ නෑ ඔබ හරි ඒ ඒක පරීක්ෂා කරලා බලන්න, පරීක්ෂා කරලා බලන්න. ඈ ආණ්ඩු පක්ෂයේ සංවිධායකතුමා.
ගරු මූලස්ථාන මන්ත්‍රීතුමනි, අපේ නලින් හේවගේ නියෝජ්‍ය ඇමතිතුමා විසින් කියපු ප්‍රකාශයෙන් රෝහිණි කවිරත්න මන්ත්‍රීතුමියට යම් අගතියක් සිදු වුණා නම් මේ හන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත් කරගන්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ.
அதன்போது Minister of Health and Mass Media Nalinda Jayatissa எழும்பி சொல்லுகிறார், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரின் உரையில் ரோகிணி கவிந்த மா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் பெயருக்கு ஏதாவது பிழை ஏற்பட்டிருந்தால் தயவு செய்து அதை நீட்டுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிறார்.
ගරු කතානායකතුමා, I'm still my, on my point of order.
හරි හරි දැන් නිශ්ශබ්ද වෙන්න. දැන් නිශ්ශබ්ද වෙන්න.
පොඩ්ඩක් ඉන්න ගරු කතානායකතුමා, I'm on a point of order.
ඔව්.
Give me, give me my point of order. I'm still on my point of order. පොඩ්ඩක් ඉන්න.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඔව්, බොහොම ස්තුතියි. ගරු කතානායකතුමා, අන්න මිනිස්සු, වැදගත් මිනිස්සු. පක්ෂ මේ ආණ්ඩුවේ මොකද්ද ප්‍රධාන සංවිධායකතුමා. දැන් එතුමා කියනවා, එතුමා කිව්වේ නල්ලු මේ විට්ස් එකක් එක් ලක්ෂ දොළහට දෙනවා කියලා. මං සභාගත කරනවා මෙන්න මේක. මේකේ කියනවා විට්ස් එකක් ගේන්න පුළුවන් ලක්ෂ දොළහට, හැබැයි බදු ගහලා තියෙන නිසා තමයි ගේන්න බැරි. අපි බදු අයින් කරනවා කියලා මේ තියෙන්නේ. මට ඕනනම් ප්ලේ කරන්න පුළුවන්.
அதன்போது அவர்கள் நிதியமைச்சருக்கு மீண்டும் சொல்லுகிறார், எங்களுடைய ஹர்ஷ டி சில்வா அவர்கள், விட்ஸ் வாகனம் ஒன்றை பன்னெண்டு லட்சமுக்கு கொண்டு வருவதாக இவர்கள் முதலே சொல்லியிருந்தார். ஆனால் டேக்ஸ் அடிப்பதால் தான் பன்னெண்டு லட்சத்துக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கிறது. நாங்கள் இப்போது பன்னெண்டு லட்சத்துக்கு விட்ஸ் வாகனத்தை கொண்டு வருவதற்காக வட்டினை நீக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதோ நான் இதை நான் பாராளுமன்ற அறிக்கை குழுவுக்கு அனுப்ப விரும்புகிறேன் என்று ஹர்ஷ டி சில்வா அவர்கள் சொல்லுகிறார்.
මට ඕන නෑ ප්ලේ කරන්න.
ඒක ඒක
எங்களுக்கு விளையாட விருப்பம் இல்லை.
මං එච්චර පල්ලෙහාට යන්නේ නෑ.
ඔව්.
බොහොම ස්තුතියි. ඒ නිසා
හොඳයි
மிகவும் நன்றி.
කට තිබ්බ පළියට බොරු කියන්න එපා.
ඊළඟට හොඳයි, අපි විවාදයේ කටයුතු ආරම්භ කරනවා නැවතත්. ඔව්, අර්ජුන මන්ත්‍රීතුමා.
ගරු සභානායකතුමා, අපි ස්ටෑන්ඩින් ඕඩර් එකේ තියෙනවා අනු එක H. මේක මං කියවන්නම් චුට්ටක්. No member shall make any imputation of improper motive against another member or make reference to personal affairs of another member. මං අද දැක්කා.
හරි, ඒක දැන් අපි සාකච්ඡා කරා.
නෑ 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 පොඩ්ඩක් කියන්න දෙන්න. අපි දැක්කා මේ ස- සභානායකතුමා මට එක දවසක් දයාසිරි අ, ජයසේකර මහත්මයා මං කිව්වා මට පිස්සු කියලා. මං ඒක ගණන් ගත්තේ නෑ. හැබැයි අද මෙතුමා කියනවා එයාට පිස්සු කියලා. ඊට පස්සේ මෙතන තව අ, විපක්ෂ කතා කරන්න දෙන්න.
නෑ, දැන් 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 ඒ ඒ ඒ කතාව අවසానයි අර්ජුන මන්ත්‍රීතුමා.
කරුණා කරලා කතා කතා කරන්න දෙන්න.
ඒ කතාව අවසానයි දැන්.
කරුණා කරලා කතා කරන්න දෙන්න. එතකොට
විපක්ෂයේ සංවිධායකතුමා.
ගරු සභාපතිතුමනි,
அதன்போது நான் சொல்லுகிறேன், எங்களுடைய நிலையியல் கட்டளையின்படி தொண்ணூற்றி ஓராவது செக்ஷன் எச்சின் படி அஹ், பாராளுமன்றத்தில் கதைக்கும் போது இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்களை பாதிக்கும் வகையில் இம்பியூட்டேட்டிவ் என்று சொல்வது, அதாவது வந்து அவரை அவரை குறிவைத்து அஹ், பாராளுமன்றத்துக்கு தேவை அல்லாத எந்த விடயம் ஒன்றையும் கதைக்க முடியாது தொண்ணூற்றி ஒன்று எச்சில். ஆகவே இவர் இப்போது என்ன- தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் என்னிடம் ஒரு முறை சொன்னார் அஹ், பைத்தியம் என்று. நான் அதை கணக்கெடுக்கவில்லை. ஆனால் இன்று பார்த்தால் அஹ், எதிர்க்கட்சி விப் மட்டுமல்ல, இவர்களும் சொல்லுகிறார்கள், அஹ், அவர்களுடைய நீதித்துறை அஹ், அமைச்சர் நிதித்துறை அமைச்சரும் சொல்லுகிறார்கள் அஹ், அவருக்கு அஹ், அஹ், விசரென்று. இது வந்து கன்சார்ட்டில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என்று கேட்டேன்.
නලින් හේවගේ මන්ත්‍රීතුමාගේ කතාවෙන් පස්සේ රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීතුමිය ගැන සඳහන් කරපු එක ඉවත් කරන ලෙස හර්ෂ ද සිල්වා මන්ත්‍රීතුමා ඉල්ලීමක් කරා. ඔබතුමා කිව්වා ඒක ඉවත් කරනවා කියලා. ඊට පස්සේ ආණ්ඩු පක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා අත්දැකීම් ඇති ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරයෙක් හැටියට, ඇමතිවරයෙක් හැටියට එතුමත් ඒ පිළිබඳව සඳහන් කරා. ඒ නිසා කරුණාකරලා මේක හැන්සාඩ් එකට දාන්න එපා, හැන්සාඩ් එකෙන් ඉවත් කරන්න. නැවත සලකා බැලීම අවශ්‍ය නැහැ.
හරි, දැන් දැන්
அதன்போது எதிர்க்கட்சி அஹ், விப்பவர்கள் எழும்பி சொல்லுகிறார், ஏற்கனவே அஹ், இரண்டு பேர், முக்கியமாக நலிந்த ஜெயதிச மட்டுமல்ல அஹ், ஹர்ஷ டி சில்வா அப்போ இருவரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறார்கள், இதை இதை நாங்கள் ஹன்சாட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்று. ஆகவே அஹ், ஆ- இது சம்பந்தமாக தொடர்ந்தும் கதைக்கவில்லை. இது சம்பந்தமாக உடனடியாக அஹ், ந- ஹன்சாட்டில் நீக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
දැන් දැන් ඒ ස- ඈ? ඈ? ඔව්, දැන් ඒ ඒ ගැන ප්‍රශ්නයක් නෑනේ. දැන් අ- අ- නලින් අපේ සංවිධායකතුමා ඒක ඈ? හොඳයි හොඳයි දැන් ඒ ප්‍රශ්නේ විසඳුණානේ. ඔව්, දැන් ඉවත් කරනවා කිව්වනේ. කිව්වා. කිව්වා. ගරු
அதன்போது இவர் சொல்லுகிறார் மீண்டும், அஹ், அஹ், அதை நாங்கள் ம- அகற்றுகிறோம் என்று சொன்னோம் தானே, ஆகவே பிரச்சனை முடிந்திருக்கிறது என்று.
කරන්න බෑ.
Of the member has said, uh, please kindly read.
බොහොම ස්තුතියි.
அதன் பிறகு மீண்டும் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்தேன்.
ගරු මන්ත්‍රීතුමා.
Uh, this is regarding the uh, point ninety-one H, sir. Please kindly read this, which says no member shall make any imputation of improper motive against another member or make reference to personal affairs of another member. Today, one of the member has said uh, Dayasiri Mantrithuma as a media mania, which is very wrong, you know. Uh, as, uh, we,
මන්ත්‍රීතුමා මෙතෙන්ට මෙතෙන්ට ඒක අදාළ වෙන්නේ නැහැ. මෙතෙන්ට ඒක අපිට ගන්න බෑ.
we have to remove that from the Hansard.
කරුණා කරලා නෑ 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 ඒ මන්ත්‍රීතුමා දැන් සභාවෙන් පිට වුණා.
We have to remove that from the Hansard.
ඔබතුමාට දැන් ඒක අපි වෙන වෙලාවක සාකච්ඡා කරමු. දැන් මෙතනදී කතා කරන්න බෑ.
அதன்போது நான் மறுபடியும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து சொன்னேன், அஹ், அதனை ஹன்சார்டிலிருந்து நீக்குங்கள், மீடியா மேனியா என்ற வருத்தம் ஒன்றை சொல்லியிருக்கிறார் என்று. என்னதான் இருந்தாலும் அஹ், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அஹ், ஒரு வைத்தியராக நான் அதை எதிர்கொண்டிருக்கிறேன் ஆயிரம் தரம். ஆனால் ஒரு ஒரு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவ்வாறு விடுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது.